அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துல படைக்கப்பட்ட கோடிக்கணக்கான படைப்பினங்கள் இருந்தும், கோடிக்கணக்கான வஸ்துக்கள் இருந்தும், பிரமாண்டமான மனிதர்களை விட பல மடங்கு பிரமாண்டமான படைப்புகள், மனிதர்களை விட உயரத்திலும் பல பிரமாண்டமான படைப்புகள் இருந்தும் அல்லாஹ் அத்துணை படைப்பையும் விட அல்லாஹ்விடத்தில் ஆக ஏற்றம், ஆக கண்ணியம், ஆக சிறந்த ஒரு படைப்பு அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் மனிதனைத்தான் சொல்வார். அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, மனிதனுடைய ஆரம்பம், மனிதனுடைய நடு, மனிதனுடைய இறுதி பயணம், இது மனிதனுக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் இந்த தர்த்தீபை வைத்திருக்கிறான். அல்லாஹ் மிருகத்துக்கு, பறவைகளுக்கு பல சந்தர்ப்பங்களை கொடுத்தது கிடையாது. ஆனா அல்லாஹ் மனிதனுக்கு மாத்திரம் சந்தர்ப்பத்தை கொடுக்கிறான். அத்துணை மனிதர்களை படைப்பதற்கு முன்னால் மனிதர்களுடைய ஆரம்பம் எங்க? ஆலமுல் அர்வாஹ். ஆலமுல் அர்வாஹ் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நாங்கள் எங்கள்ட இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய ரூஹலும், அது காபிர்களா இருந்தாலும் சரி, அது நிராகரிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் உலகத்தில் படைக்கப்படக்கூடிய அத்துணை மனிதர்களுடைய ரூஹலும் தொங்கப்பட்ட நிலைமையில் இருந்தது. அந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த ரூஹலை பார்த்து கேட்ட கேள்வி, அலஸ்து பிரப்பிக்கும், உங்களோட ரப்பு யாரு? நாங்க ஒவ்வொருவரும் ரூஹலாக இருக்கக்கூடிய நேரத்தில் வானத்தை பார்த்தது கிடையாது, பூமியை பார்த்தது கிடையாது, வஸ்துக்களை பார்த்தது கிடையாது, எந்த ஒன்றையும் பார்த்தது கிடையாது, ரப்பை மாத்திரம்தான். அத்துணை மனிதர்களும் சொன்ன வார்த்தை ரப்பி அல்லாஹ். ஏடா ரப்பு நீதான், ஏடா ரப்பு அல்லாஹ்தான் எல்லாரும் சாட்சி சொன்னோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வார்த்தையை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் உறுதியாக. அது எப்படி அல்லாஹ் சந்தர்ப்பத்தை கொடுக்கிறான்? அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கும் பொழுது அல்லாஹ் ஒரு கட்டம் மனிதனை ஆலமுல் அர்வாஹ், ரூஹல் இருக்கக்கூடிய இடம். அடுத்தது தாயுடைய வயிற்று ரெண்டாவது. ஒவ்வொரு மனிதனையும் உலகத்தில் பிறந்த பிறக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் அல்லாஹ் தாயுடைய கருவறையிலே பல மாதங்களாக வைத்து ஒரு மனித தோற்றத்தை கொடுத்து அல்லாஹ் அதிலே இரண்டு பாலாக ஆண் பெண் என்பதாக பிரிக்கப்பட்டு அல்லாஹ் தாயுடைய கற்பறையில இருந்து சில மாதங்கள் அல்லாஹ் வைக்கிறான். இரண்டாவது கட்டம். அந்த இரண்டாவது கட்டத்தில் மனிதருக்கு எதுவும் தெரியாது. தாயுடைய கற்பறை உணவு வந்து கொண்டிருக்கி, அதுக்கேற்ற மாதிரி உணவு உடம்புள் பரிமாறிக்கொண்டிருக்கி, தன்னுடைய உடம்பில் ஏறக்கூடிய அத்துணை விடயங்களும் தன்னுடைய மலங்கள் நஜீஸ்கள் வெளியாகிக் கொண்டு தாயுடைய கற்பறையை சில மாத காலம் புள்ளை குழந்தை வளர்கின்றன. அதற்கு பின்னால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தாயுடைய கற்பறையில இருந்து வெளியேற்றார். வல்லாஹு அஹ்ரஜகும் மின் புதூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தாயுடைய கற்பறையிலிருந்து நாங்க அவர்களை குழந்தையாக வெளியாக்கக்கூடிய நேரத்தில் லா தஅலமூன ஷைஆ, யாருக்கும் எதுவும் தெரியாது. எந்த அளவுன்னு சொன்னா மிருகம், பறவைகள், எல்லா ஊர் உயிரினங்கள் இருக்கி, அதுல ஊர்வனங்கள், பறவைகள், மிருகங்கள் அத்துணை விடயத்தையும் விட பலகீனமானவர்கள் தான் மனிதன். ஆடு இருக்கி, மிருகங்கள் இருக்கி, அது குட்டியிட்ட சில மணித்தியாலங்களுக்கு பின்னால, சில நேரங்களுக்கு பின்னால அது சுத்தம் செஞ்சு அதா எலும்பி என்ன செய்யும், போயிட்டு தாயுடைய இடத்துல என்ன செய்யும், பாலை குடிக்கும். சில மிருகங்கள் அப்படி. சில அல்லாஹ் பறவைகளை வைத்திருக்கிறான். அந்த பறவைகள் அல்லாஹ் எப்படின்னா வானத்தில் முட்டையிடும், மேகங்கள்ல முட்டையிடக்கூடிய நேரத்தில் அந்த முட்டை பூமியை வந்து அடையாது. அது வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இடையில முட்டை அப்படியே உடைக்கப்பட்டு பறவைகளாக பறந்துடும், பூமியை கூட நோக்கி வராது. அல்லாஹ் அப்ப சில பறவைகள் அப்படி, அல்லாஹ் மிருகங்கள் அப்படி. ஆனா மனிதன் குழந்தையை பெற்றெடுத்ததுக்கு பின்னால அந்த தாய் கூட இன்னொருத்தர உதவியால தான் அந்த குழந்தைய கூட தூக்கணும். அப்ப அந்த குழந்தை தானா எதுவும் செய்யாது. குழந்தைய சுத்தம் செஞ்சு தன்னுடைய தாயுடைய மார்பகத்துல புள்ளையிட வாயை வைத்தாதான் அந்த புள்ள பாலை உறிஞ்சி குடிக்கும். அப்ப மனிதன் சொல்லக்கூடிய இடத்துல பலகீனமானவர்கள். அப்ப மனிதன் இரண்டாவது கட்டம் தாயுடைய வயிறு, அதிலே இருந்து வரக்கூடிய நேரத்திலேயும் பலகீனம்தான். அல்லாஹ் அதற்கு பின்னால்தான் மிக முக்கியமான கட்டத்தை கொடுக்கிறான் உலகத்துல. அல்லாஹ் எந்த அளவுண்டா சில குழந்தைகளை அல்லாஹ் கருவறையில ஒரு குழந்தை என்ற பருவம் அடைவதற்கு முன்னாலே ஒரு சதை பிண்டமாக அல்லாஹ் வெளியாக்கி விடுறான். வயிற்றுல இருந்து ஒரு சதை கட்டியாக அல்லாஹ் வெளியாக்கி விடுகிறான். இன்னும் சிலவர்களை ஒரு குழந்தை தரித்து உருவாகி கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மாதங்கள்ல தோற்றங்கள் இருக்கி அல்லாஹ் அதோடு வெளியாக்குறான். இன்னும் சில குழந்தைகள் ஆறு மாதம் ஒன்பது மாதம் அல்லாஹ் சில குழந்தைகள் எல்லாம் தாயுடைய வயிற்றில இருந்து வெளியாக்கக்கூடிய நேரத்திலே புள்ள அழுது கொண்டு பிறக்குது. தூக்கி பார்த்தா சில வினாடிகள்ல புள்ள மௌத்தாகுது. அப்ப அல்லாஹ் மரணம்ன்றது தாயுடைய வயிற்றில இருந்து சிசுக்களாக சில சதை பிண்டங்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் சில சந்தர்ப்பத்தில் உருவங்கள் கொடுக்கப்பட்ட நிலைமையில், சில சந்தர்ப்பத்தில் பூர்த்தியாக உருவாக்கப்பட்ட நிலைமையில், சில சந்தர்ப்பத்தில் குழந்தை பிறந்தது பின்னால, அதற்கு பின்னால சில குழந்தைகள் பல நாட்கள், சில மாதங்கள், பல வருடங்கள், எப்படி அல்லாஹ் சில சந்தர்ப்பத்தை கொடுக்கிறான். அல்லாஹ் இதுல கொடுத்து அல்லாஹ் ஒரு சிறு வயதை கொடுத்து அதற்கு பின்னால கொடுக்கக்கூடிய ஒரு வாலிபம், வாலிப பருவம், வயோதிப பருவம், இந்த அல்லாஹ் சந்தர்ப்பத்தை ஏன் தெரியுமா கொடுக்கிறான்? மனிதன் அமல் செய்வதற்காக வேண்டி. எனக்கு அதிகமானவர்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாதத்துல எங்கட சூரியன் கணக்கு படி, சந்திரன் இல்ல சூரியன் கணக்கு படி, எங்கட புற கணக்கு படி இல்ல மற்ற கணக்கு படி, எங்கட வருடத்துல சில விடயங்கள் நடந்து கொண்டிருக்கும். அதுல சிலவர்கள் வியாபார சீசன், சில என்ன செய்வாங்க கனிகளுடைய சீசன், சில ஒவ்வொரு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சீசன் மாதிரி வச்சிருப்பாங்க. இந்த சீசனுக்கு இதை செஞ்சா நல்ல ஒரு லாபம் கொண்டு வரும், இந்த சீசனுக்கு உடுப்பு வியாபாரம் செஞ்சா இது, இந்த சீசனுக்கு கொப்பி புஸ்தகங்கள் வியாபாரம் செஞ்சா அப்படின்னு ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றா வச்சு கொண்டு இருக்கிற ஒரு சீசனுக்கு ரப்பு மனிதனுக்கு கால நேரத்தை கொடுக்கிறான், சந்தர்ப்பத்தையும் கொடுக்கிறான், அல்லாஹ் அமலுக்குரிய சீசன் ஒன்றையும் கொடுக்கிறான், அல்லாஹ் அமலுக்குரிய ஒரு கால சந்தர்ப்பத்தையும் கொடுக்கிறான். எங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், அரபு கணக்குப்படி, அரபுடைய மாதம் கணக்குப்படி, சந்திரனுடைய கணக்குப்படி இன்றையுடைய திகதி, இன்றையுடைய நாள் ரஜபுடைய மாதம்.
ரஜப் என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அர்த்தம் எல்லாத்துக்கும் பேர் இருக்கு, ஒருத்தரோட பேர் இருக்கு, பேருக்கு கருத்து இருக்கு, அர்த்தம் இருக்கு. அல்லாஹ் இதை போல ரஜபுடைய மாதத்துக்கு அல்லாஹ் ஒரு அர்த்தத்தை வைத்திருக்கிறான். ரஜப் என்று சொல்லக்கூடியது கண்ணியமான மாதம். பாருங்க, இபாதத்துடைய லைன்ல தொடர்போட இருக்கக்கூடியவர்களும் தான் இல்லாதவர்களும் தான். ஒரு வாரத்துக்கு முன்னாலே எல்லா தொழுகையிலையும் எல்லா துவாக்களையும் ஒரு துவாவை சேர்த்துக் கொள்வாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமதான். அது என்னன்னா மிக முக்கியமான ஒரு துவா. அல்லாஹ் நன்மை அறுவடை செய்யறதுக்கு, நன்மையை சேகரிக்கிறதுக்காக வேண்டி, நன்மையை தயார் செய்வதற்காக வேண்டி ஒரு சந்தர்ப்பத்தை கடையில வேலை செய்யக்கூடிய நேரத்துல பஸ் சொல்லுவாரு, அடுத்த மாசம் வரப்போகுது. நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், இது ஜனவரி ஏப்ரல் மாசத்துக்கு முன்னாலே சொல்லுவாரு, மூணாம் மாசத்துல சொல்லுவாரு, ஏப்ரல் சீசன், அவர்களுடைய பெருநாள் சின்னம் வருது, நல்ல வியாபாரங்கள் நடக்கும், நல்ல வியாபாரம் நடக்கணும், நாங்க இப்பயே சாமான்களை ஏற்பாடு செஞ்சு தயார் செஞ்சு கொள்ளணும் வியாபாரத்துக்காக வேண்டி. ஏ இவருடைய வியாபாரத்துல ஒரு அபிவிருத்தியை உண்டாக்குறதுக்கு. இது மனிதனுடைய அடிப்படையில் விளங்கக்கூடிய விடயம். அல்லாஹ் மனிதனையும் ஒரு உணர்வை ஊற்றுறான். ரமலானுடைய காலம் வர்றதுக்கு முன்னால, நோன்புடைய மாதம் வர்றதுக்கு முன்னால சுமார் இரண்டு மாதங்களாக இரண்டு மாதங்கள் ஓதப்படக்கூடிய ஒரு துவா தான் மிக முக்கியமான ஒரு துவா. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமதான். இந்த துவாவால ஏராளமான விடயங்கள் நாங்க படிச்சு கொள்ளலும். ஏன்னு சொன்னா மிக முக்கியமானது அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயுள் நீடிப்பதற்காக வேண்டி, தந்த ஆயுள் நீடிப்பதற்காக வேண்டி விரும்பினாங்க. நாங்களாலும் நாற்பது வருஷம் இப்ப வாழ்ந்துட்டோம் வைங்க, ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்தான், இன்னொரு பத்து வருஷம், இன்னொரு இருபது வருஷம், அதே நேரத்துல நூறு வருஷம் வருஷம் வாழ்ந்த வருஷம் கேட்டாலும் அவரும் மௌத்தாகிறத விரும்ப மாட்டாரு. இன்னும் கொஞ்சம் காலம் வாழ்ந்துட்டு போமே, இன்னும் கொஞ்சம் காலம், நூறு இருநூறு வாழ்ந்தாலும் அவர்கிட்ட கேட்டாலும் ஏதோ கண் பார்வை இருக்கி பேசேலும் தின்னேலும் குடிக்கேலும்டா, இன்னும் என்ன கொஞ்சம் இருந்துட்டு போவோமே. துனியான்ற மோகம் எல்லாத்துக்கும் அப்படித்தான் இருக்கும். அப்ப அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஆயுள் நீடிப்பதை விரும்பினார்கள். எந்த சந்தர்ப்பத்தில் தெரியுமா? இந்த ரஜபுடைய மாதம் வந்தா அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப்.
வ ஷஅபான். யா அல்லாஹ், இந்த ரஜபுடைய மாதத்தில் பரக்கத் செய், வ ஷஅபான், ஷஅபானுடைய மாதத்திலேயும் பரக்கத் செஞ்சிரு. வபல்லிக்னா ரமதான், ரமலான அடைஞ்சு கொள்ற பாக்கியத்தை தந்துரு, அந்த சந்தர்ப்பத்தை தந்துரு. எங்களுக்கு ரமலான் வாரதே தெரியாம இருக்கும், இந்த துவா ஓதுறதே தெரியாம இருக்கும். அப்ப அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கேட்ட மிக முக்கியமான துவா தான் இந்த துவா. எப்படின்னா ஷஅபானுடைய மாதத்துல பரக்க செஞ்சு, ரஜபுடைய ஷஅபானுடைய மாதத்துல பரக்க செஞ்சு ரமலானுடைய மாதத்தை அடைஞ்சு கொள்றதுக்கு உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க. நன்மை அறுவடை செய்யறதுக்கு, நன்மையை சேகரிக்கிறதுக்கு ஒரு மனிதன் எப்படின்னா ஷஅபானுடைய மாதத்துல ஷஅபானுடைய மாதத்துல மண்ணை தோண்டி, மண் குழி என்ன செய்யறார், குழியை தோண்டி கண்ட வைக்கிறாரு. ஒரு மரத்தை நாட்டுறதுக்கு தயாராகிறாரு ஷஅபானுடைய ரஜபுடைய மாதத்துல. அழகா துப்பாராக்கி குழியொன்று தோண்டி மரத்தை வச்சிருக்கிறாரு. இது எது? ரஜபுடைய மாசத்துல வச்சு என்ன செய்யறாரோ, உரமெல்லாம் போட்டு அந்த மரத்தை பாதுகாக்கிறாரு. அடுத்து என்ன செய்யறாரு, ஷஅபானுடைய மாதம் ரஜப் ஷஅபான், ஷஅபானுடைய மாதத்துல தண்ணியை தெளிக்கிறாரு. தண்ணியை தெளிச்சு உரத்தையும் போட்டு மரத்தை வளர்க்கிறாரு. ரமலானுடைய மாதம் வந்துட்டா மரத்துல வந்திருக்கக்கூடிய விடயத்தை அறுவடை செய்யறதுக்கு, உதாரணத்துக்கு வயல் இருக்கு, என்ன செய்யறாரு, வெள்ளாம எடுக்கிறதுக்கு ஆரம்பத்துல என்ன செய்யறாரு, முதலாவது மாதம் தூறாரு, ரெண்டாவது மாதம் உரங்களை போட்டு மூணு நாலு மாதங்கள் வருட கணக்கும் இருக்கலாம், சில மாதங்களுக்கு பின்னால அறுவடை செய்யறாரு. இது ஒரு உதாரணம். இதே போலதான் உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, அமலுக்குரிய அறுவடையுடைய மாதம் தான் ரமலானுடைய மாதம். இந்த ரமலான் வர்றதுக்கு முன்னால தான் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவை படிச்சு தந்தாங்க. இந்த துவாவை அதிகமா ஓதுறது அடுத்த வரக்கூடிய மாதத்துல பரக்க செஞ்சு ரமலானுடைய மாதத்தை எங்களுக்கு அடையிறதுக்கு அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சாங்க. அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, அல்லாஹ் நன்மைன்றது ஒரு பாக்கியம். எங்களுக்கு ஒவ்வொரு பாக்கியத்தை நாங்க விலகப்படுத்துறேன்டா. உதாரணத்துக்கு சொல்றேன், தொழில். பொதுவாக ஆண்கள் அதிகமானவர்கள் எல்லோரும் தொழில் செய்யணும். தொழில் செய்யாம திருமணம் முடிக்க மேலா, குடும்பத்தை கொண்டு போக மேலாது, பிள்ளைகளை வளர்க்க மேலா. தொழில் ஒரு காரணம் வைங்களே. ஒருத்தருக்கு தொழில் இருக்கக்கூடிய நேரத்துல பெருமை தெரியாது, அதோடைய பெருமை தெரியாது. வாராரு, கஷ்டம் கொடுக்கிற, வேலை செய்யற, அங்கல பாக்குற இங்கல பாக்குற, அங்க போனா சத்தம் இங்க போனா சத்தம், அப்படியா இப்படியான பொஸ்ஸேச வேலை செய்யறவங்களோட கூட கசப்பு தான். என்ன செய்ய, பொறுத்து கொண்டு இருக்கிறாரு. அதே நேரத்துல பல மாதங்கள் பல வருடங்கள் தொழில் செஞ்சு கொண்டு போயிட்டாரு. திடீர்னு தூக்குறாங்க.
தொழில இருந்து நிப்பாட்டுறாங்க. பெண்ண செய்யும் அந்த நேரத்துல தான் இவருக்கு விளங்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் மனைவியோட, மூணாவது நாள் வீட்டிலே மனைவி இருந்தா மூஞ்ச சுழிச்சிருவா. வரவேண்டிய சாமன் வரல, வீட்டுக்கு வரவேண்டிய சாமன் ஒன்றும் வரல, வீட்டுல தட்டுப்பாடு, பிள்ளையோட கிளாஸ் ஃபீஸ், தண்ணி bill arrears, current bill arrears, பிள்ளையோட கிளாஸ் ஃபீஸ் அப்படின்னு கொள்ள முதலாவது குழப்பம் உண்டாகுறீங்க கணவனுக்கும் மனைவிக்கு மத்தியில. இப்ப அவரு செஞ்சு கொண்டிருந்தாரு தொழில், அந்த இடத்துல இது தூக்கப்பட்டுச்சு, அவருக்கு இப்ப தொழில் இல்ல. இந்த தொழில் இல்லைன்னு வரக்குள்ள டென்ஷன், பிரச்சனை. சும்மா இருக்கிறவருக்கும் சுகர், சும்மா இருக்கிறவருக்கும் பிரஷர், எல்லாமே கூடின மாதிரி. நல்லா இருந்தவர் நோயாளி மாதிரி. ஆனா விலங்கல்ல. அதே நேரத்துல இருக்கக்கூடிய நேரத்துல அவர் யோசிக்கணும், என்ன கஷ்டம் வந்தாலும் ஏசத்தானே செய்வாங்க, பேசத்தானே செய்வாங்க, சொல்றதை கேட்டுக்கொண்டு சரி பேய்த்து கொண்டு இருப்போம் அப்படின்னு ஏதோ சில பொறுமையாக இருந்துட்டா அவருடைய கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் என்ன செய்ய, ஏதோ ஒன்று பொறுத்து அல்லாத உதவியோட கொண்டு போகலாம். இது பொருளாதாரத்துடைய விஷயம். இல்லைன்னு சொன்னா தான் பிரச்சனை. இதே போலதான் அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையும் ஒரு சந்தர்ப்பம், அமலுடைய சந்தர்ப்பம் எங்களுக்கு இப்ப விளங்காது. ஒவ்வொரு நாளும் நாங்க நியத்து வைக்கிற தொழுகே விடப்படாத, தொழுவே தொழுவணும், அமல் செய்யணும், ஜகாத் கொடுக்கணும், சதகாக்கள் கொடுக்கணும், இந்த நோன்புல குர்ஆன் ஓதணும், இந்த நோன்புல அமல் செய்யணும், இந்த பையனை எப்படியா குர்பான் கொடுக்கணும், இந்த பையனை எப்படியா ஹஜ்ஜு செய்யணும்னு சந்தர்ப்பம் வந்து வந்தோடனே என்ன செய்யறது? டைம் வந்துருச்சு, கணக்கெடுக்கிறது இல்லை. சரி, குர்ஆன் நாலுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சிலவங்க வியாபாரத்துக்காக வேண்டி நோன்பு விடுவாங்க, தொழிலுக்காக வேண்டி நோன்பு விடுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய கடமைகள், அல்லாஹ்வுடைய இபாதத்துகள் எந்த அளவு எங்கள்கிட்ட இபாதத்து இருக்குமோ அந்த அளவு உடம்புல ஆரோக்கியம் இருக்கும். எந்த அளவு எங்கள்கிட்ட இபாதத்தோட ரப்போட தொடர்பு இருக்குமோ அந்த அளவு எங்களோட பொருளாதாரத்துல பரக்கத், எங்களோட குடும்ப வாழ்க்கையில பரக்கத், எங்களோட குடும்பத்துல சந்தோஷம். ஹதீஸுடைய கருத்து வருது, யாரு சுபவ் தொழுகை இல்லாம போறாங்களோ, சுபவ் தொழுகை தொழாம போறாங்களோ, அவர் பஜாருக்கு சென்றாலும் சரி, தொழிலுக்கு சென்றாலும் சரி, முசீபத்தோட போறாரு. முசீபத் என்ற பலாய் அவரோட ஒட்டி கொள்ளுது. அவர் போய்த்து பஜார்ல வியாபாரம் செஞ்சு, பெட்டால வியாபாரம் செஞ்சாலும் சரி, பெரிய பெரிய பஜார்ல கோடிக்கணக்கு செஞ்சாலும் அந்திக்கு வந்தோடனே அவர்கிட்ட கேட்டு பாருங்க, இல்லாத பிரச்சனையை தூக்கி சொல்லுவாரு, ஆயிரம் கஷ்டத்தை சொல்லுவாரு. சிலவர்கள் பெரிய பெரிய அல்லா பணம் நேமத், பணம் நேமத். சில பெரிய பெரிய பொஸ்மார்கள் அல்லா பணத்தை சொத்து செல்வங்களை கொடுக்கிறான். வியாபாரம் போன மாசம் வியாபாரம், இந்த மாசம் எப்படின்னு கேளுங்க. எவ்வளோ வியாபாரம் நடந்திருந்தாலும் சரியான டல் தானேனா இந்த பயணம் குறவு. போன வருஷ சீசன் இந்த வருஷ சீசனை கேட்டு பார்த்தா சரியான மோசம், சரியான கஷ்டம். அல்லாஹ் ஒரு நாளும் அந்த வார்த்தையை விரும்புறல்ல, அல்லாஹ் ஒரு நாளும் அந்த வார்த்தையை விரும்புறல்ல. உலமாக்கள் சொல்றாங்க, நீங்க அன்றையுடைய காலையில அன்றையுடைய நாள்ல உங்களுக்கு செய்யக்கூடிய தொழில் தொழிலை அழகாக செஞ்சு உங்களோட நேரத்துடைய அது உணவுடைய சாப்பாட்டுடைய சரியாக சாப்பிட்டுட்டு அடுத்தவர்களுக்கு கடன் இல்லாம அந்த நாளை நீங்க கழிச்சிட்டீங்கண்டா முழு உலகமும் கொடுக்கப்பட்ட நியமத், முழு உலகத்துடைய நியமத்துகளும் இவருக்கு கொடுக்கப்பட்ட மனிதனை போல மனிதனை போலன்னு சொல்றாங்க. இன்றைக்கு கடல் அளவு இல்ல, கென்டனர் கணக்கு வியாபாரம் செஞ்சு தள்ளி கோடி கணக்கு போட்டாலும் செல்வார போதான்னு தான். ஹதீசுடைய கருத்து, ஆதமுடைய ஆதமுடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொருவருடைய வயிற்றை நிரப்புவது கபருடைய மண் மாத்திரம் மாத்திரம் தான் நிரக்கும். கபருடைய மண் இருக்கித்தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஆதமுடைய மனிதனுடைய வயிற்றை நிரக்கிறான்டா அவருடைய வயிற்று சரியாக பூர்த்தியாக வயிறு நிறைஞ்சிருச்சு, உள்ளம் நிறைஞ்சிருச்சின்னு அவர் பூர்த்தி ஆகிறாண்டா மௌத்தாவி கபரு தான் போடும். அங்கதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இவருடைய வயிற்றை பூர்த்தி ஆக்கும். அப்ப அதை விட மிக முக்கியமானது எங்கட தொழில், அன்றாட சாப்பாடு, அன்றையுடைய தூக்கம் எங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா ஆக பெரிய ஒரு நிம்மதி, அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இத மாதிரி எங்களோட சந்தர்ப்பம் அல்லாஹ் இபாதத் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை தாரான் தானே. இப்ப ரஜபுடைய மாதம், இந்த ரஜபுடைய மாதம்ன்றது அமலுக்காக வேண்டி நாங்க என்ன செய்யறது, தாவரத்தை நடுறது ஆரம்பத்துல. அதுக்கு பின்னால ஷஅபானுடைய மாதம் தண்ணிகளை தெரிச்சு நாங்க என்ன செய்யறது, நேரம் காலத்தை யோசனையோட இருந்து இபாதத்துக்காக ரமலானுடைய காலம் வந்தா அறுவடை செய்யறது. ஒரு சுன்னத்துக்கு ஒரு ஃபர்லுடைய நன்மை. சும்மா யோசிச்சு பாருங்க, ரமலானுடைய மாதத்தை பேச வரல, இது ரஜபுடைய மாதம். சென்ற வருடம் எங்களோட இருந்த ரஜபுடைய வருட மாதத்துல இருந்த இன்றைக்கு எங்களோட சகோதரர்கள், எங்களோட குடும்பத்தார்கள், எங்களோட சாப்பிட்டவர்கள் இல்ல.
ரமலானுடைய மாதம் வரக்கூடிய அடுத்த வரக்கூடிய மாதம் எங்களுக்கு சொல்ல இயலாது, யாருக்கும் சொல்ல நாங்க இருப்போமோ இல்லையோன்னு தெரியா. இதுக்கு தான் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை படிச்சு தந்தாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அதிகமாக இந்த துஆக்களை ஓதுறது. அடுத்த ஒரு விடயம் என்ன தெரியுமா? என்ன விடயத்தை செஞ்சாலும் எது கிடைத்தாலும் அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை எது தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ். ஐயா, போன மாசத்தை மாதிரி இந்த மாசம் வியாபாரம் சரியான கஷ்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லா இருந்துச்சு, இருபத்தஞ்ச பாருங்களேன். சிலவங்களோட வார்த்தை முசீபத்தை தலை தூக்கேலா தலை தூக்கேலா கொண்டு போயிடலாம இதுக்கு என்ன செய்யறேன்னு விளங்குது இல்ல. ஒன்னும் யோசிக்க வாரம். அல்லாஹ் முடிவு செஞ்சது, அல்லாஹ் எழுதப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐம்பது வருடங்களாவினாலும் அவர் அவருக்கு எழுதப்பட்ட கிடைக்கும். அல்லாஹ் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? போன வருடத்தை விட இந்த வருடமா கூடுதலா இருந்தோ குறையா இருந்தோ அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி பாருங்க. அந்த வார்த்தைய அல்லாஹ் எனக்கு எல்லா புகழும் அல்லாஹ் இது போதும் என்று சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹ் எங்களை ஏதோ ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வைப்பான். அப்ப மிக முக்கியமானது. இப்ப நாங்க ரொம்ப சந்தோஷப்படுத்த இந்த வார்த்தை அடுத்தது வரக்கூடிய மாதத்துக்கு இபாதத்தால தயார் செய்யறது. அடுத்த மாதம் சொல்ல ஆரம்பிப்போம், அடுத்த மாதம் குர்ஆனத்தை ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டா எங்களை வெள்ளை புடவையால சுத்தி எங்களை தூக்கி கொண்டு போயிட்டு கபர்ல வைக்கும் வரைக்கும் எங்களுக்கு விளங்க வராது. இன்றைக்கு நாங்க உடம்புல ஆரோக்கியம் ஆஃபியத்தா இருக்கிறோம், ஜும்மாவுடைய தொழுகைக்கு வந்து நிக்கிறோம். அடுத்த கிழமை நாங்க ஜும்மாக்கு வருவோமா, இல்லாட்டி ஜும்மாக்கு முன்னால எங்களை ஜனாசாக்களாக தூக்கி எங்களை வெள்ளை கஃனிட்டு எங்களை சந்தூக்களை வச்சு மஸ்ஜிதுக்கு கொண்டாந்து எங்களை தொழுவிச்சு அடக்கம் செய்வாங்களாண்டு எங்க யாருக்கும் உத்தரவாதம் கிடையாது. இன்னைக்கு சாப்பிட்டாரு, நல்லா பேசி கொண்டிருந்தாரு, சாப்பிட்டாரு, நெஞ்ச பிடிச்சாரு, திண்டத்தை கக்கினாரு, வைத்தியசாலைக்கு கொண்டு போகப்படுது, அங்க போக்கொள்ள பேச்சு மூச்சு இல்லைன்றாங்க. சரி கொண்டு போயிட்டு அட்மிட் பண்ணிட்டு வராங்க. காலையில கால் வருது, வந்து எடுத்து கொண்டு போங்க. நேற்று ராவ் கொண்டாந்து வைக்கப்பட்டவர் அட்மிட் ஆக்கப்பட்டவர் காலையில டெட் பாடியாக. சரி, அவருடைய உடம்புல இது உயிர் பறிக்கப்படுது. யாருக்கு உத்தரவாதம் சொல்லேனும்? தூங்கினாரு, காலையில எழுப்பாட்டப்படுது சுபக்கு ஆல மௌத்து. சிலவர்கள் அறைகளை தட்டப்படுது, இல்ல வாகனத்துல போனாரு, சாமனை கொண்டு போயிட்டு கொழும்புக்கோ எங்கேயோ கொண்டு போயிட்டு சாமனை கொடுத்துட்டு வரணும்னு, சாமனும் போகல இவரும் போகல, இடையில ஆக்சிடென்ட், ஜனாசா கேள்விப்படுது. ஆற்றுக்கு போனாரு. இப்படி அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்களை ஒவ்வொருத்தருக்கும் எந்த சந்தர்ப்பத்துல மௌத்து வரும்னு தெரியா. வரக்கூடிய காலங்கள்ல நேரங்களை பிரயோசனமாக கழித்து அமலுக்கு தயாராகுங்க. ரமலானுடைய காலம் தானே அமலுக்கு தயார் செய்யுது. அப்ப என்ன செய்யற? ரஜபுடைய காலம் எல்லா நன்மைகளும் இரட்டிப்பாக, எல்லா நன்மைகளும் அதிகரிக்கக்கூடிய காலங்களாக மாதங்களாக நாங்க மாற்றிக்கொள்ளணும். ஏண்டா அப்ப ரமலானுடைய காலத்துல அறுவடை செய்யறதுக்கு லேசி.
இப்பே எங்கட பிள்ளைகளை, எங்கட மனைவி, எங்கட குழந்தைகள் இபாதத்துக்களுக்காக வேண்டி தயார் செஞ்சு அந்த ரஜபுடைய மாதத்தையும் ஷஅபானுடைய மாதத்தையும் பரக்கத் செய்யப்பட்ட மாதமாக அல்லாஹ் எங்களுக்கு ஆக்கி ரமலானுடைய மாதத்தை அடைந்து கொள்ள பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ்.